நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கிற பெரியோர்களே, முத்துக்கடல் பதித்து மூன்று நெறி வளர்த்து கற்றுக்கலை மிகுந்த தாயகமே, கத்துங்கடல் மீது கலங்களில் விளையாடும் காவலன் தென்பாண்டி மண்டலமே, நதியில் விளையாடி தென்னன் மடியில் தவழ்ந்த தமிழ்த்தாயின் தவப்புதல்வனாக, அன்பு சொந்தங்களாய், வரலாற்று தங்கங்களாய், சிகரங்களை செதுக்குகிற சிங்கங்களாய், காற்றோடு கை கொடுக்கும் கடல் நெருப்புகளாய், மின்னலை விழுங்கி மின்சாரத்தை கொப்பளிக்கும் தளபதியினுடைய இதய துடிப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். ஸ்ரீரங்கமாடி திருப்பார் கடலாடி மாமாங்கமாடி மாசி கடலாடி தவமாய் தவமிருந்து பெற்ற பிள்ளை தளபதிக்கு பிறந்த நாள் பெருவிழா அவருடைய மண்ணிலே இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். வாசனை கமழும் வார்த்தைகளால் அடியேன் யோசனை செய்து இங்கே பேச வந்திருக்கிறேன். கற்பூர வாசனையும் கமலப்பூ வாசனையும் அற்புதமாய் மணக்கின்ற அருந்தமிழால் இங்கே எனக்கு பின்னாலே நம்முடைய கழகத்தினுடைய பொருளாளர் அவர்கள் இங்கே பேச இருக்கிறார்கள். இந்த மண்ணை தொட்ட பொழுது என்னை அறியாமல் ஒரு மகிழ்ச்சி. பரம்பொருள் பரந்தாமன் பத்து அவதாரம் எடுத்தார்கள். மச்சம் என்றும் கூர்மன் என்றும் வராகன் என்றும் பத்து அவதாரங்கள் எடுத்தார்கள். எல்லா அவதாரத்திலும் பரம்பொருளத்திலே கேட்டார்களாம், உங்களுக்கு பிடித்த அவதாரம் எது என்று கேட்டார்களாம். எனக்கு பத்து அவதாரமும் பிடித்ததுதான், என்ன இருந்தாலும் எனக்கு கிருஷ்ண அவதாரம் தான் அடிக்க அதிகம் பிடிக்கும் என்று சொன்னார்கள். அவர் கேட்டதுக்கு அவர் சொன்னார்களாம், நான் பிறந்தது மதுராவில், நான் பிறந்தது மதுராவில், வளர்ந்தது கோகுலத்தில், கோகுலத்தில் வளர்ந்தேனே தவிர என்னை கோகுலத்தில் பிறந்தது ஒரு தாய் வயிற்றில், வளர்ந்ததோ பல தாய் தாய்மார்கள் என்னை வளர்த்தார்கள். அந்த தாய் பாசத்தை அங்கேதான் கண்டேன், அந்த கிருஷ்ண அவதாரத்திலே தான் கண்டேன், அதுவும் நம்முடைய கோகுலத்திலே தான் நான் கண்டேன். எனக்கு கிருஷ்ணாவதாரம் தான் எனக்கு அதிகம் பிடிக்கும் என்று பரம்பொருள் பரந்தாமன் சொன்னதாக சொல்லுவார்கள். அப்படித்தான் தளபதி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் இருந்தாலும் அவருக்கு கொளத்தூர் தொகுதி மட்டும்தான். அது என்னவோ எனக்கு தெரியவில்லை. இந்த மண்ணை தொட்டு பார்க்கிற பொழுது, இந்த மண்ணின் மகிமையை நினைத்து பார்க்கிற பொழுது, கழகர் பொருளாளர் அவர்கள் வருகிறவோ சொல்லிக்கொண்டே வந்தார்கள், தளபதி இவ்வளவு தூரம் வந்து எப்படிப்பா ஓட்டு கேட்கிறான்னு தெரியல எனக்கு சொன்னார். நாங்கள் வந்து ஒன்றரை மணி நேரம் ஆச்சு நாங்கள் சென்னையிலேருந்து அங்கே புறப்பட்டு இங்கே வருகிற போது. ஆகவே இந்த மண்ணை நினைக்கிற பொழுது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் ஒவ்வொரு முறையும் சொல்லுகிற பொழுது, ஒவ்வொரு ஆண்டும் சொல்லுகிற பொழுது, என்னுடைய பாசத்திற்குரிய அருமை சகோதரர் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிற சேகர் பாபு, என் உடன் பிறந்தவன், என் ரத்தத்தோடு கலந்தவன், எதை சொன்னாலும் எதை செய்தாலும் தூய்மையாக செய்கிற ஒரு அற்புதமான தொண்டன். ராமபிரானுக்கு கிடைத்திருக்கிற ஆஞ்சநேயர் மாதிரி தளபதிக்கு கிடைத்திருக்கிற ஆஞ்சநேயர் அவர்.
தன்னுடைய மார்பை பிளந்து காட்டினாலும் ராமனிடத்தில் எல்லோரும் என்னென்னமோ சொன்னாங்க. ஆனா பரம்பொருள் இருக்க பரம்பொருளிடத்தில் ராமனிடத்திலே போய் ஆஞ்சநேயர் மட்டும் கேட்டான், உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்ட பொழுது தன்னுடைய மார்பை பிளந்து காட்டினானாம். அங்கே ராமனும் சீதையும் தெரிந்தார்களாம். அப்படித்தான் சேகர்பாபுனுடைய இதயத்தை பிளந்து காட்டினால் தளபதியினுடைய முழு உருவத்தை நம்மால் பார்க்க முடியும். அவர்கள் இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கே என்னுடைய அருமை அண்ணன் நாவுக்கரசர், நற்றமிழ் வித்தகர், காலால் நடக்கும் உலகை தன் நாவால் நடந்த பெருந்தகை நம்முடைய கழகத்தினுடைய பொருளாளர் அவர்கள். அவர் செல்லாத கிராமங்கள் இல்லை, அவர் தொடாத துறைகள் இல்லை. கடந்த அறுபது ஆண்டுகளாக தமிழகத்திலே மூலை முடுக்குகளையெல்லாம் தான் கண்டதும் கொண்டதும் ஒரே தலைவன் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறவர் நம்முடைய கழகத் தலைவர் பொருளாளர் அவர்கள். கடந்த அறுபது எழுபது ஆண்டுகளாக மாற்றுக் கட்சியினுடைய கொடி நிழல் கூட தன் மீது படாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரே ஒரு தொண்டர் நம்முடைய. உலகத்திலேயே மொழிக்காக போர் போர் தொடுத்த ஒரே இயக்கம் திராவிட இயக்கம் தான். உலகத்திலே வேறு எந்த நாட்டிலேயும் மொழிக்காக போர் தொடுத்ததாக வரலாறே இல்லை. தமிழ்நாட்டிலே தான் மொழிக்காக அறிஞர் அண்ணா அவர்கள், தந்தை பெரியார் அவர்கள் மொழிக்காக போர் தொடுத்தார்கள். அறுபத்தைந்து தான் கனல் விட்டு எரிந்தது. அந்த கனல் விட்டு எரிந்த அறுபத்தைந்து அறுபத்தைந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் தளபதியாக திகழ்ந்தவர் தான் நம்முடைய கழகத்தினுடைய பொருளாளர் அவர்கள். அவர்கள் இங்கே பேச இருக்கிறார்கள். அடியே நான் என்ன பேச இருக்கிறேன்? ஏனென்றால் அண்ணன் அதிக நேரம் இங்கே பேச வேண்டும். ஏனென்றால் தளபதிக்கு பிறந்த நாள். பூமணக்க பாம பா பூமணக்க பால் மணக்க புது பொங்கல் நெய் மணக்க வாயார மனதார தளபதி இன்னும் ஒரு நூறாண்டு வாழ வேண்டும். நாம் அத்தனை பேரும் வாழ வேண்டும். ஏனென்றால் தும்பைப்பூ உடையடகு, தும்பைப்பூ உடையடகு, துவளாத நடையடகு, தம்பியரின் படையடகு கொண்ட தளபதி அவர்கள் இன்னும் ஒரு நூறாண்டு வேண்டும். சொல்லாண்டு பாடி சுவையாண்டு பாடி தளபதி அவர்களே இன்னும் நீங்கள் ஒரு நூறாண்டு வாழ வேண்டும். ஏனென்றால் இந்த தமிழ் சமுதாயம் எங்கோ இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு சாதனை பூவின் சரித்திர வசந்தம் தளபதி அவர்கள், ஒரு சாதனை பூவின் சரித்திர வசந்தம். வாழ்க்கையை செழிக்க வைக்கும் வசந்தத்தின் வீதி உலாக நிறைந்து கொண்டிருக்கிறார்கள். நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற நிறைநாள் நேசன் தென்புலத் தமிழின் தெம்மாங்கு அறிஞராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு தாயின் தவம், ஒரு தாயின் தவம், இந்த பூமியின் சுமம் உலை நெருப்பல்ல ஊதி அணைப்பதற்கு அடைமடையிலும் அணையாத ஊழி நெருப்பாக தளபதி நமக்கெல்லாம் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பொன்னடக்கம் பொருளடக்கம் தன்னடக்கம் கொண்டிருக்கிற ஒரு தானை தலைவனாக தளபதி நமக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு தாயின் பரிவோடு கழக தொண்டனை பார்க்கிற பொழுது ஒரு தாயின் பரிவோடு ஒரு போர் வீரனின் ஆவேசத்தோடு இன்று தமிழகத்திலே வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். வாழ்க்கைக்கும் வார்த்தைக்கும் வித்தியாசம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற பெருந்தகை தளபதி அவர்கள் இங்கே அவருக்கு பிறந்த நாள் பெருவிழாவை கொண்டிருக்கிறார்கள். மண்ணும் கடல்வானும் ஆண்டு முறைந்தாலும் மண்ணும் மண்ணும் கடல்வானும் மறைந்து மறைந்து முடிந்தாலும் மறக்க முடியாத தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். விண்ணையும் மண்ணையும் நம்மை ஆண்ட அந்த அற்புத தலைவன். விண்ணுக்கு மரணமா, மண்ணுக்கு மரணமா, காற்றுக்கு மரணமா, கடலுக்கு மரணமா, கலைஞருக்கு மரணமா? இல்லவே இல்லை. இன்னும் அவருடைய நெஞ்சங்களிலே திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டுகள் பலவை சொல்லிக் கொண்டே இருக்கலாம். அண்ணன் அவர்கள் பேச பேசியிருக்கிறார்கள். ஒரே ஒரு செய்தி செய்தி சொல்லி விடைபெறலாம் என்று கருதுகிறேன். மாமன்னன் கர்ணன், மகாபாரதத்திலே உங்களுக்கெல்லாம் தெரிந்த கதை. கர்ணன் பிறக்கிற பொழுதே கவசத்தோடு பிறந்தவன். அந்த கர்ணனிடத்தில் அத்தனை பேரும் கேட்டார்கள். பொன் கேட்டவர்கள் உண்டு, பொருள் கேட்டவர்களும் உண்டு, மண் கேட்டவர்கள் உண்டு, பல பொருள்களை எல்லாம் கேட்டவர்கள் எல்லாம் உண்டு. பரம்பொருள் பரந்தாமனே அந்த கர்ணனிடத்திலே போய் கை நீட்டி யாசகம் கேட்டான். நீ பெற்றிருக்கிற, நீ நீ வைத்திருக்கிற அத்தனையும் எனக்கு திருப்பி தர வேண்டும் என்று பரம்பொருள் பரந்தாமன் நேரடியாக கர்ணனிடத்திலே கேட்டான் என்று சொல்லுவார்கள். அதே போன்றுதான் தலைவர் கலைஞர் அவர்கள் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருந்த கர்ணன் அல்லவா? அவரிடத்திலே பதவி கேட்டவர்கள் உண்டு, அவரிடத்திலே பணம் கேட்டவர்கள் உண்டு, அவரிடத்திலே சொத்து கேட்டவர்கள் உண்டு, அவரிடத்திலே சுகம் கேட்டவர்கள் உண்டு. இந்த தளபதி ஒருவர் மட்டும்தான் உழைப்பு மட்டும் தானமாக பெற்ற தலைவர். அவருக்கு பிறந்த நாள் பெருவிழா. பேசிக் கொண்டிருக்கலாம், எத்தனை இன்னும் நேரம் அதிகமாகிவிட்டது. அண்ணன் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். ஊடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி பறைகொண்டு யான் பெறும் சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக பூடகமே தோல்வடையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கடையும் யாமடிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்த அத்தனை பேரும் தளபதி இன்னும் ஒரு நூறாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.